திமுக கண்ணில் விரலை விட்டு ஆட்டும் திருமா. என்னதான் மாநிலத்துல ஆளும் கட்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டணியை கட்டமைத்து அந்த வெற்றி கூட்டணியின் தலைமையாக அசுர பலத்தோடு இருந்தாலும் தேசிய கட்சியான காங்கிரஸையே தனது கூட்டணியில் அடக்கி வச்சிருந்தாலும் விசிகாவிடம் திணறிக் கொண்டிருக்கிறது திமுக. அட என்னப்பா சொல்ற, நாங்க எல்லாம் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா என்று தயாநிதி மாறன் அவர்கள் கேட்டபோது அமைதியாக தோழமையை மட்டுமே சுட்டி கொண்டிருந்த திருமா பிளாஸ்டிக் சேர் மரியாதை கிடைக்கும் போது கூட பொறுமை காத்த அதே திருமா வேங்கை வயல் சம்பவத்தின் போது கூட தன்னுள் எழுந்த கோபத்தை அடக்கி கொண்டு பேர் அமைதி காத்த அதே திருமா திமுகவிற்கு என்ன குடைச்சல் கொடுக்க போகிறாரு என்று நீங்கள் எல்லாரும் கேட்கலாம். ஆனா தேசிய கட்சியே கூட்டணிக்குள் அடக்கி வைத்திருந்த திமுகவால் Thirumavalavan அவர்களின் வளர்ச்சியை தடுக்க முடியல என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளில் தனிச்சின்னத்தில் இருக்க வேண்டும் என்று Thirumavalavan கோரிக்கை வைத்து அதில் வென்று காட்டி மாநில கட்சி அந்தஸ்து பெற்றதிலிருந்தே அதற்கான காய் நகர்த்தல்கள் தொடங்கிவிட்டது என்றுதான் எண்ண தோன்றுகிறது. எந்த ஒரு கட்சியும் அப்படியே இன்னொரு கட்சியின் முதுகில் சவாரி செய்து கொண்டு தப்பித்து விடலாம் என்று நினைக்க முடியாதல்லவா? அதனால்தான் தன்னுடைய கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நினைக்கிறார் Thirumavalavan. 2016ஆம் ஆண்டு தேர்தலின் போது திமுக கொடுத்த முக்கிய வாக்குறுதியான மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று இப்போது போராட துணிந்துள்ளார் திருமா. சரியா போச்சு போ. 2016ஆம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை இப்போதுதான் நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்க போராடுறீங்க. அப்ப 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று எப்போது போராடுவீங்க திருமா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2016ஆம் ஆண்டு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கண்டிஷன் போட்டு 2021இல் கூட்டணியை உறுதி செய்ய வேண்டியதுதானே? அப்போது தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற ஆசை கண்ணை மறைத்து விட்டதா? குறைந்தபட்சம் 2024 பாராளுமன்ற தேர்தலிலாவது இந்த வாக்குறுதியை நினைவூட்டி திமுகவிற்கு நெருக்கடி கொடுத்திருக்கலாம். 2 தொகுதிகள் தனிச்சின்னத்தில் வேண்டும் என்ற ஆசை காரணமாக அதை அப்படியே கடந்துட்டீங்க. இப்போது அதற்கு அரசியல் சாயம் பூச வேண்டாம் என்றும் மதுவிலக்கு மட்டும்தான் தன்னுடைய கொள்கை என்றும் சொல்றீங்க. மதுவே பரவாயில்லை என்ற அளவுக்கு கஞ்சா போதை தமிழகத்தில் தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கு. அதற்கு எப்போது குரல் கொடுக்க போறீங்க? வேண்டுமென்றால் அதிமுகவும் எங்களோடு இணையலாம் என்று சொல்றீங்க. தமிழகத்தில் அதிக காலம் ஆட்சி செய்த கட்சி என்ற பெருமையுடைய அதிமுகவை ஒரு போராட்ட களத்திற்கு அழைக்கும் முறை இதுதானா? இந்த மதுவிலக்கு கோரிக்கையை உங்கள் மூலமாக தமிழக அரசுக்கு வைக்கிறேன் என்று மீடியாவை பார்த்து சொல்றீங்க திருமா. ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சியாக இருந்தால் நீங்கள் சொல்வதையெல்லாம் பேசாம ஏத்துக்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று திமுக கூட்டணியின் பலத்தில் உங்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது மக்கள் மன்றத்தில் நல்லாவே பதிஞ்சிருக்கு. அங்கு இந்த குரலை நீங்க கண்டிப்பா எழுப்ப முடியும்.
ஆனா அங்கெல்லாம் இந்த குரலை எழுப்பாம மீடியா முன்னாடி ஏன் எழுப்புறீங்க? உங்கள் குரல் எழுப்பியும் பலன் கிடைக்கவில்லை என்பதால் மீடியா மூலமாக வருகிறீர்கள் என்றால் உங்கள் குரலுக்கு செவிசாய்க்காத அந்த கூட்டணியில் இன்னும் ஏன் தொடர்றீங்க? மரக்காணத்தில் விஷச்சாராயம் குடித்து இறந்தபோது உங்களுக்கு வராத கோபம், கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கிய போது வராத கோபம், வேங்கை வயலுக்கு போகாத முதல்வர் கள்ளக்குறிச்சிக்கு சென்றபோது வராத கோபம் திடீரென்று இப்போது அறச்சீற்றமாக எழுவதற்கு காரணம் என்ன? 2026இல் மேலும் பல தொகுதிகள் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதிமுகவிற்கு அழைப்பு விடுக்கிறாரா திருமா? முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டை முன்னிட்டு நினைவு நாணயம் வெளியிட்டதிலிருந்து திமுக பாஜக கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்ற பேச்சு வலுவாக அடிபட்டு கொண்டிருக்கையில், அப்படி ஒரு விஷயம் நடக்கும் பட்சத்தில் தனக்கான மாற்று ஏற்பாடுகள் தயாராக இருக்க வேண்டும் என்று திருமா நினைக்கிறாரா என்று கூட தெரியல. ஒரு கட்சி வளர வேண்டும் என்று அந்த கட்சி தலைவர் நினைப்பதில் தவறில்லை. ஆனால் கொண்ட கொள்கையை சமரசம் செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். Thirumavalavan அவர்களுக்கு அடிப்படை மது ஒழிப்பு என்பது அடிப்படை கொள்கையாக இருக்கிறதா இல்லையா என்று புரிவதற்கு நாம் இத்தனை ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியதாக உள்ளது. இனி எந்தெந்த தேர்தலில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்கள் என்பதை நினைவு வைத்துக்கொண்டு ஒவ்வொரு போராட்டமாக Thirumavalavan அவர்கள் அறிவிப்பார் என்று நம்புவோமாக. மொத்தத்தில் திருமா, இது தகுமா?